ஒரு கிராமத்தில் மகேஷ் அப்புறம் குமார்னு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. மகேஷ் ஒரு கூலி தொழிலாளி. தான் ஈட்டிய பணத்தில் நிம்மதியாக நிறைவோட வாழ்றவன். ஆனால் குமாரோ ரொம்ப பேராசை பிடிச்சவன். எப்பவும் பெரிய பணக்காரன் ஆகணும்னு கனவு கண்டுட்டே இருப்பான். ஒரு நாள் குமார் காட்டுக்கு விறகு வெட்ட போனப்போ நிலத்துல பாதி புதைஞ்சிருந்த ஒரு பழைய செப்பு பானையையும் பார்த்தான். அதை தூக்கினான். அந்த பானை முழுசும் தங்க காசுகள் நிரம்பி இருந்துச்சு. குமாருக்கு அளவில்லாத மகிழ்ச்சியும் வந்துச்சு. அவன் பேராசையினால அந்த செல்வத்தை யாருடனும் பகிர்ந்துக்க விரும்பாம அந்த பானையை யாருக்கும் தெரியாம ரகசியமா தன்னோட வீட்டுக்கும் எடுத்துட்டு போனான். மறுநாள் காலையில தங்கத்தை பதுக்க ஒரு இடம் தேவைன்னு யோசிச்ச குமாரும் அதே காட்டுக்கு திரும்பவும் போனான். அங்க முதல் பானைக்கு அருகில இன்னொரு பானையும் புதைஞ்சு கிடந்துச்சு. அதுலயும் நிறைய தங்க காசுகளும் இருந்துச்சு. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தங்க பானையை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தான். அவனோட மனசுக்குள்ள இன்னும் இன்னும் வேணும்னு வெறியும் அதிகரிச்சிச்சு. அவன் நிம்மதியா சாப்பிட்றதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. பகலெல்லாம் பானையை தேடுறதுலையும் இரவெல்லாம் அவற்றை பதுக்கிறதுலையும் தான் கவனமும் செலுத்தினான். சில வாரங்களும் கழிச்சிச்சு. குமாரும் மொத்தம் நாற்பது பானைகள் நிறைய தங்கத்தையும் கண்டுபிடிச்சான். அவன் அண்ணன் மகேஷும் தம்பி குமார் ரொம்ப சோர்வாகவும் வாட்டமா இருக்கிறதையும் கவனிச்சான். அவன் குமார்கிட்டையும் போனான். ஏன்டா நீ சோகமா இருக்க? நீ வேலைக்கு போறது இல்லையா? எதுக்கு சோர்வா இருக்க? உனக்கு என்ன வேணும்னு அன்பா கேட்டான். தங்கத்தோட வெறியில இருந்த குமாரும், அண்ணா எனக்கு எல்லாமே கிடைச்சிட்டு, ஆனா இந்த நாற்பது பானைகள் நிறைய தங்கத்தால எனக்கு திருப்தியே இல்லை. என்னால இன்னும் ஒரு பானையை கண்டுபிடிக்கவே முடியல. அதுதான் என்னோட வருத்தம்னு புலம்புனான். மகேஷும் அதிர்ந்தும் போயிட்டான். என்ன, நாற்பது பானை நிறைய தங்கமா? இவ்வளவு செல்வத்தை வச்சுக்கிட்டு இன்னும் ஏன் உன்னோட முகத்துல நிம்மதியே இல்லை அப்படின்னு கேட்டான். இல்லைண்ணா, நான் கணக்கிட்டப்போ மொத்தம் நாற்பது பானைகள் இருக்கு. ஆனா என்னோட பேராசை எனக்கு நாற்பத்தி ஓராவது பானையும் வேணும்னு கேக்குதுண்ணா. அது இருந்தா மட்டும்தான் என்னோட வாழ்க்கையே நிறைவு பெறும்னு வருத்தமாவும் சொன்னான். மகேஷும் சிரிச்சுக்கிட்டே, தம்பி நீ கண்டுபிடிச்ச அந்த நாற்பது பானைகள்லாம் வெறும் செல்வந்தான். ஆனா உன்னோட மனம் தேடுறது நாற்பத்தி ஓராவது பாத்திரம் வேற எதுவும் கிடையாது. அதுதான் திருப்தி. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் திருப்திங்கிற ஒரு பாத்திரம் உன் மனசுல இல்லாட்டா நீ எப்போதுமே கஷ்டப்பட்டவனா தான் இருப்ப. உன்கிட்ட இருக்கிற செல்வத்தை வச்சு நிம்மதியா வாழ்றதான் உண்மையான செல்வம்னு மகேஷும் அறிவுறுத்தினான். மகேஷோட வார்த்தைகள் குமாருக்கும் திருப்தி அளிக்கவே இல்லை. இவ்வளவு செல்வத்தை விட்டுட்டு நம்ம என்ன செய்யறதுன்னு யோசித்தான். ஒரு கணம் இந்த செல்வத்தால நிம்மதியை இழந்திருக்கோமேன்னு கவலையும் பட்டான். மகேஷோட வார்த்தைகள் திரும்ப திரும்ப அவன் மனசுல ஆழமாவும் பதிஞ்சிச்சு. தான் பேராசை பிடியில சிக்கி நிம்மதியை இழந்ததையும் உணர்ந்தான். அவன் அன்னையிலிருந்து தன்னோட பேராசையையும் கைவிட்டு தான் கண்டுபிடிச்ச செல்வத்தை எல்லாம் மக்களோட பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாகவும் வாழ ஆரம்பிச்சான்.